தமிழகத்தில் விளை நிலங்களின் வழியாக எரிவாயு குழாய் பதிக்கும் திட்டத்தை எதிர்த்து கெயில் நிறுவனத்துக்கு எதிராக தமிழக விவசாயிகள் தொடர்ந்த மறுசீராய்வு மனுவை உச்சநீதிமன்றம் நிராகரித்துள்ளது. தமிழகத்தில் விவசாய நிலங்கள் வழியாக கெயில் நிறுவனம் எரிவாயு குழாய் பதிக்கும் திட்டத்தை தடை செய்ய கோரி விவசாயிகள் பல்வேறு போராட்டங்களை நடத்தினர். இந்நிலையில் கெயில் நிறுவனத்துக்கு எதிராக தமிழக அரசு தேமுதிக சார்பில் தொடரப்பட்ட சீராய்வு மனுக்களை உச்சநீதிமன்றம் நிராகரித்தது. இதனை எதிர்த்து தமிழக விவசாயிகள் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மறு சீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டது. விவசாயிகள் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட அந்த மனு இன்று விசாரணைக்கு வந்தபோது மனுவை தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. உச்சநீதிமன்றத்தின் இந்த நடவடிக்கையால் தங்களின் வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தமிழக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கெயில் பைப்லைன் பதிக்கிறதுல அதில் ஆட்சேபனை பண்ணுறவங்க அத்தனை பேரும் ஆட்சேபனை பண்ணுறாங்க. அந்த அந்த விவசாயிகளுக்கு எங்களால் விவசாயிகளாடி எங் விவசாயிகளாகிய எங்களுக்கு பின்னாடி நிற்கிறது யாருன்னா கட்சி பாகுபாடு இல்லாமல் ஜாதி பாகுபாடு இல்லாமல் அத்தனை பேரும் நிற்கிறாங்க. முதலமைச்சர் முதலமைச்சர் வேட்பாளர்கள் அத்தனை பேருமே இதை எதிர்க்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எங்களை ஒரு போராட்ட களத்துக்கு மத்திய அரசு தள்ளாதுன்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதனால் கூடிய விரைவில் பிரதமர் அவர்கள் இந்த பிரச்சனையில் தலையிட்டு அந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை எடுப்பாங்கன்னு இன்னமும் நாங்கள் நாங்கள் நம்புகிறோம்.